ஹாய் மக்களே! உங்கள் எல்லாருக்கும் ஒரு டிப்ஸு ஷேர் பண்ண தான் நான் வந்திருக்கேன். என்னன்னு நினைக்கிறீங்களா? நிறைய பேர் வந்து நல்லா ஒர்க் பண்ணுவாங்க. நல்லா ஒர்க் பண்ணிட்டு வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்தால் வந்து ஒரு மன உளைச்சலால் அவங்களுக்கு சரியாக தூக்கம் வராது. இல்லைன்னா வந்து நிறைய கவலைகள் இருக்கும். இல்லைன்னா வந்து நம்மளை என்ன காரணம்னே தெரியாது. என்ன காரணம் தெரியாமலே தூக்கம் வராமல் அவஸ்தைப்படுவாங்க. அந்த மாதிரி தாங்க நானும் ரொம்ப தூக்கம் வராமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். என்ன காரணம்னே தெரியாமலே எனக்கு தூக்கம் வராமல் இருந்தது. ஒரு மாத காலமாக நான் ரொம்ப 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 கஷ்டப்பட்டேங்க. எனக்கு சுத்தமாக தூக்கம் வராமலே இருந்துச்சு. அந்த தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, நான் வாக்கிங் போனேன் ஈவினிங் டைமில். குழந்தைய வச்சுட்டு காலை டைமில் என்னால் வாக்கிங் போக முடியாது. ஈவினிங் டைமில் நான் வாக்கிங் போனேன். எனக்கு அப்பவும் தூக்கம் வரலை. வீட்டில் நிறையா வேலை செஞ்சேன், அப்பவும் தூக்கம் வரல. தூக்கம் வராமல் என்னுடைய ஹெல்த்து ரொம்ப இஷ்யூஸாக ரொம்ப இதுவாகிடுச்சு. அதனால் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தப்போ ஒன்றே ஒன்று மட்டும் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிச்சு. அது என்ன நினைக்கிறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க. எங்கள் ஆயா சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு நாட்டு மருந்து கடையில் போயிட்டு இந்த அஸ்வகந்தா அப்படின்ட்டு ஒரு இது இருக்கும் தெரியுங்களா? அத்திமதுரம், அஸ்வகந்தா அப்படின்னா சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அத்திமதுரம் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணி அதையும் இது பண்ணலாம். ஆனால் எனக்கு அத்திமதுரம் ரிசல்ட்டு கிடைக்கல. ஆனால் வந்து அஸ்வகந்தா இருக்குங்களா, அதை யூஸ் பண்ணேன். அஸ்வகந்தா வந்து நைட் டைமில் என்ன பண்ணேன்னா, பால் இருக்குங்களா, பால் கட்டியாக இருக்க தேவையில்ல, அதை ரொம்ப தண்ணியாக ஊற்றிக்கோங்க. தண்ணியாக ஊற்றி அந்த அஸ்வகந்தா பவுடர் கொஞ்சம் அதில் போட்டு என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விட்டு அதை வந்து ஒரு டம்ளர் வர அளவுக்கு குடிங்க. அதாவது வந்து சாப்பாடு நம்ம எத்தனை மணிக்கு சாப்பிட்ருக்கோன்னா 8:30க்கே சாப்பிட்டு முடிச்சிடணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு 9 o'clock மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த அஸ்வகந்தா இருக்குங்களா, அந்த அஸ்வகந்தாவை போட்டு பால் குடிச்சிடுங்க. கண்டிப்பாக நான் மொபைல் வந்து நைட் டைமில் யூஸ் பண்ணாதீங்க. மொபைல் யூஸ் பண்ணால் அதுவும் வந்து தூக்கம் சுத்தமாக வராது. மொபைல் யூஸ் பண்ணுறத ஸ்டாப் பண்ணுங்கள். அஸ்வகந்தான்றது இதுதாங்க. இந்த பாருங்க, இதை தாங்க நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அஸ்வகந்தா தெரியுதுங்களா? இது எவ்வளோ எம்ஆர்பி வரும்னா கரெக்டாக 80 ரூபா தாங்க வரும். இந்த 80 ரூபா தாங்க வரும். இதை ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? நான் ட்ரை பண்ணேன். இவ்வளோ நாளே எனக்கு தூக்கம் வராமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். இந்தமாரி நிறைய பேர் தூக்கம் வராமல் அவஸ்தைப்படுவீங்களா, அவங்களுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? அஸ்வகந்தா இந்த மெடிக்கலில் கேளுங்க, இல்லை நாட்டு மருந்து கடையில் கேளுங்க. நான் வந்து மெடிக்கலில் தான் நான் வாங்கினேன், சரிங்களா? அஸ்வகந்தா எங்கள் ஆயா சொன்னாங்க, அஸ்வகந்தா யூஸ் பண்ணு, அஸ்வகந்தா பவுட்ரு விற்கும், அதை வாங்கி யூஸ் பண்ணு, பாலில் போட்டு குடி அப்படின்னாங்க. வெறும் பாலில் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். ஒரு ஸ்பூன் போட்டு இது கூட வந்து நாட்டு சக்கரை இல்லைன்னா வந்து பனை வெல்லம் தெரியுங்களா? பனை வெல்லம் நல்லா ரிசல்ட் கொடுக்கும். நான் நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுறேன். பனை வெல்லம் இங்கே சிட்டியில் எங்கே விற்கிது எதுவுமே எனக்கு தெரியல. அதனால நான் நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுறேன். நீங்களும் அதே மாதிரி யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. 100% ரிசல்ட் கிடைக்குது. தூங்கும் போது லைட்டாக பாதத்தில் வந்து கொஞ்சம் கோகனட் ஆயில், அதாவது வந்து தேங்காய் எண்ணெய் பாதத்தில் வச்சுக்கோங்க, நல்லா தூக்கம் வரும். நான் அப்படி தாங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்ச நாளாக தூக்கம் வரலை, ஏன்னு தெரியல. மனசு ஃபுல்லாக ஒரே குழப்பிக்கிட்டு திரும்ப திரும்ப ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டு இப்படியே இருக்கிறதாலே எனக்கு கொஞ்ச நாளாக சரியாக தூக்கம் வராமலே இருந்துச்சு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக தூக்கம் வராதவங்களுக்கு கூட தூக்கம் வரும். நான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து விளம்பரம் நினச்சிக்காதீங்க. இது என்னுடைய ரிசல்ட்டை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால் நான் ஷேர் பண்ணேன். ஓகேங்களா? ஓகே, பாய். சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொல்கிறேன். ஓகேங்களா? பாய். நீங்களும் இதே மாதிரி யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா?